எல்லாருக்கும் வணக்கம். Mysore அரண்மனை மீதான நானூறு ஆண்டு கால சாபம் முடிஞ்சு அவங்களுக்கு நேரடியான ஆண் வாரிசு கிடைச்சதா இன்றளவில் அந்த குடும்பம் கொண்டாடுறாங்க. அதை பத்தின விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டாவது வருஷம் மைசூரை விஜயநகர சாம்ராஜ்யத்தை சேர்ந்த திருமலை ராஜா கிட்ட இருந்து ராஜா Wodeyarங்கிறவர் கைப்பற்றுறாருங்க. அதோட இல்லாம திருமலை ராஜாவோட மனைவியான அலமேல் அம்மா மேல அவர் ஆசைப்பட்டதா சொல்லப்படுது. அவங்கள பிடிக்கிறதுக்காக ஆள் அனுப்புறாங்க. அப்ப Alamelamma தப்பிச்சு Cauvery ஆத்துல குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கிறாங்கங்க. ஆனா தற்கொலை செய்யறதுக்கு முன்னால இந்த ராஜா Wodeyarக்கு மூணு சாபம் கொடுக்குறாங்க. என்னன்னா, முதல்ல Thalakadu மண்ணா போகட்டும், Cauveryயில இருக்கும் Malangi நீர் சுழிகளால சூழட்டும், Mysore Wodeyarக்கு வாரிசே இல்லாம போகட்டும்னு சொல்லி சாபம் விட்டுட்டு இறந்துடுறாங்க. அவங்க சாபம் விட்டதுல இருந்தே தொடர்ந்து நானூறு வருஷமாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்குமே அவங்க குடும்பத்துல யாருக்குமே நேரடியான ஆண் வாரிசு கிடையாது. அவங்க வம்சாவழியை சேர்ந்த அவங்க சொந்த பந்தங்கள்ல யாராவது ஒரு தத்து பிள்ளைய தான் எடுத்து அரசரா தொடர்ந்து அறிவிச்சிட்டு வந்தாங்க. அப்படி இருந்த நிலையில மைசூரோட இருபத்தி ஏழாவது மன்னரா முடிசூடப்பட்ட யத வீர கிருஷ்ணத்த சாம்ராஜ Wodeyar அப்படிங்கிறவங்களுக்கும் திரிஷா தேவிங்கிற மன்னர் வகையை சேர்ந்த அரசிக்கும் கல்யாணம் நடந்தது. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நேரடியாவே ஒரு ஆண் வாரிசு கிடைச்சிருக்குங்க. இதை தான் இன்னைக்கு Mysore அரச குடும்பம் கொண்டாடிக்கிட்டு வராங்க. நம்ம ஏன் இந்த வீடியோவை பார்க்கணும்? இந்த வீடியோலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்ன? இன்னைக்கு கலிகாலம் பிறந்துருச்சு, கடவுளே இல்லைன்னு பாதி பேர் சொல்கிறாங்க, அநியாயம்னா என்னன்னு தெரியாமலேயே எவ்வளோ பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, யார் ஒருத்தவங்களோட மனசு உண்மையாக கஷ்டப்பட்டு வருத்தப்படுதோ அதுக்கான காரணம் யாரா இருக்காங்களோ அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்குங்கிறது தாங்க இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. கலிகாலத்திலையும் இவ்வளோ ஆண்டுகளா அந்த சாபம் தொடர்ந்து அவங்கள துரத்திக்கிட்டே தான் வந்திருக்கு. என்ன புண்ணியம் செஞ்சாங்களோ தெரியல, இப்போ அந்த சாபம் அவங்கள விட்டு விலகி இருக்கு. அதனால நம்மளும் யாருக்காவது கெடுதல் பண்ணும் பொழுது அது கண்டிப்பா ஒரு நாள் நமக்கு திரும்ப வருங்கிறத நினைவு வச்சுட்டு தப்பு செய்யாம நம்மளால முடிஞ்ச நல்லதை செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.